அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 2075வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் பார்ப்பது கர்த்தருடைய கிருபை. கிருபை இல்லாவிட்டால் ஒவ்வொரு நாளையும் பார்க்க முடியாது. எனவே தேவனுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். இக்காலத்திலே நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கு பிரியமாய் தேவ திட்டத்தின்படி தேவ சத்தத்தின்படி செய்யும்படியாக கேட்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது சூழ்நிலை காரணமாக பலவீனத்தோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய சரீரத்துல சில பலவீனங்கள் வரக்கூடும். அதுக்கு மருத்துவரை நாடுகிறோம். சில நேரங்கள்ல நமக்கு மருந்து எடுக்க தெரியும் என்று சொன்னால் நாம் அப்படி எடுக்கிறோம், அது தவறல்ல. ஆனால் இங்கே ஒரு குணமாக்குதல், இங்கே ஒரு சுகமாக்குதலை பற்றி பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறாரா. நம்முடைய தேசத்துல எத்தனையோ மக்கள் பலவீனத்தோடு மருத்துவமனையில, வீடுகள்ல மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மருத்துவத்தை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்களுக்கு ஒரு சுகம் இல்லாதபடி தவித்து கொண்டு இருக்கின்றனர். சில நேரங்கள்ல வைத்திருந்த பணம் கூட காலியாகி என்ன செய்வது, தற்கொலைக்கு நேராக கூட ஜனங்கள் ஓடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுகிறது. வேதத்துல ஒரு 2 பேருக்கு கர்த்தர் வசனத்தின் மூலமாக சுகத்தை கொடுத்திருக்கிறார். அநேகருக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு 2 நபரை மட்டும் நான் காண்பிக்கிறது கொடுத்து உங்களுக்கும் கர்த்தர் சுகத்தை தருவார் என்பதை சொல்ல விரும்புகிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 4-5 சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு எதுவாய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்கிறார், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், இவர் பிழைக்க மாட்டார். அப்பொழுதுதான் அவர் சுவர் புறமாய் திரும்பி, ஆண்டவரே, நான் எவ்வளவு மன உத்தமமா உமக்கு இருந்தேன் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கேட்டு பாதி முற்றத்தை கூட ஏசாயா கடக்கல, மறுபடியும் கர்த்தருடைய வசனம் உண்டாகி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பிழைப்பார், மூன்றாம் நாள் ஆலயத்துக்கு போவார். இப்படிப்பட்ட சூழ்நிலை வசனத்தின் மூலமாய் உண்டாகிறது. இந்த சூழ்நிலையில தான் அவர் மீண்டும் வந்து சொல்லுகிறார், அந்த வசனம் அவருக்கு சுகத்தை கொடுத்தது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சரீரீதியா பலவீனப்பட்டிருந்தால் இந்த வேத வசனத்தை நீங்க வாசித்துக்கிட்டு இருக்கும் போதே கர்த்தர் சுகத்தை கொடுப்பார். நம்முடைய தேசத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் வசனத்தின் வாசித்தது மூலமாய் கர்த்தர் அவங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். வசனத்தை அறிக்கை பண்ணினால் சுகம் நிச்சயமாய் உண்டாகும். மற்றொரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8:8 இயேசு கப்பர்நகூமில் அங்க பிரவேசிக்கிறார். அங்கே நூற்றுக்கு அதிபதி ஒருவன் தன்னுடைய வேலைக்காரனுக்காக இயேசு வீடத்துக்காக சுகத்துக்காக வருகிறார். இயேசு சொல்கிறார், நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்று சொன்ன பொழுது இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்கிறார், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நீங்க இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சுகமாவான் சொல்லி அவனுக்குள்ள காணப்பட்ட விசுவாசத்தின் அடிப்படையில, ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் அடிப்படையில அந்த வேலைக்காரன் சொஸ்தமாயிருந்தான் அந்த நேரமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பார்த்து கொண்டிருக்கிற உங்க சரீரத்துல பலவீனங்கள் இருக்கலாம். இந்த வேத வசனத்தை வாசிங்க, வேத வசனத்தை கேளுங்க, வேத வசனத்தின்படி அறிக்கை பண்ணுங்க. கர்த்தர் வசனத்தை அனுப்பி எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரிதான், வியாதி படுக்கையா இருந்தாலும் சரிதான், மரணத்துக்கு ஏதுவா இருந்தாலும் சரிதான், டாக்டரே உங்களை கைவிட்டிருந்தாலும் சரிதான், இது சரியாகாது, நீங்கள் இந்த பூமியில இருக்கிற வரையும் மாத்திரையோடு தான் நீங்கள் வாழணும், இன்ஜெக்ஷனோடு தான் வாழணும், மாசந்தோறும் செக் பண்ணணும், இப்படிலாம் டாக்டர் சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தை அறிக்கை பண்ணி ஜெபிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதமாய் குணமாக்குவார். அது மாத்திரமல்ல, அழிவுக்கு கர்த்தர் தப்புவிப்பார். எனவே இன்றைக்கு நாம் அறிக்கை செய்வோம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில, என் குடும்பத்துல, எங்க தேசத்துல, என் ஹாஸ்பிட்டல்ல பலர் எத்தனையோ மக்கள் ஆண்டவரே மாத கணக்குல வருஷ கணக்குல வியாதியோடு இருக்கிறாங்கப்பா, அவங்களுக்கு நீங்க ஒரு குணமாக்குங்கப்பா, அவங்களுக்கு நீங்க வசனத்தை அனுப்பி சுகமாக்குங்கப்பா சொல்லி கேளுங்க. நிச்சயம் ஏசப்பா அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை இந்த வேலைக்காய் வருகிறோம். எங்க தேசத்துல எத்தனையோ மக்கள் ஆண்டவர் ஸ்தோத்திரம் பலவீனத்தோடு ஆண்டவர் வியாதியோடு இருக்கிறார்களப்பா, அவர்களுக்கு அற்புதமான சுகத்தை கொடுப்பீராக. இந்த வசனத்தின் அடிப்படையில சுகத்தை கொடுங்கப்பா. எங்கெல்லாம் வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறதோ வாசிக்கும் போது, அறிக்கை பண்ணும் போது, அதை நம்பும் போது கர்த்தரே சுகத்தை கொடுப்பீராக. எப்படி வியாதி வந்ததோ அதே போல வியாதி போனதும் தெரியாம கர்த்தர் சுகத்தை கொடுங்க. இன்னைக்கும் அற்புதம் செய்றீங்க. அந்த அற்புத வல்லமையை விளங்க பண்ணி ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அந்த சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன். எந்த சூழ்நிலையிலும் என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன்.